வணக்கம். 2017 ஜூன் மாதம் சிம்மலக்னத்தில் பிறந்த உங்களுக்கு என்ன மாதிரியான பலங்கள் நடைபெறும் என நம்ம கிரக நிலைகளை ஆராயிற போது, உங்களுடைய சிம்மலக்னத்திலே ராகு, 2ஆம் இடத்திலே குரு, 5ஆம் இடத்திலே சனி, 7ஆம் இடத்திலே கேது. உங்களுடைய லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன், 11ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் சஞ்சாரம் செய்வது சிறப்புன்னு தான் சொல்லணும். சிம்மலக்னத்துக்கு 2ஆம் இடத்துல குரு, எதிர்பாராத தனவரவு பணவரவு உண்டு. அன்எக்ஸ்பெக்டட் மணி இந்த காலத்தில் உண்டு. ஒரு சிலருக்கு ஆன்சைல் ப்ராப்பர்ட்டி, ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி, முன்னோருடைய சொத்து, அதன் மூலமாக தனவரவு கிடைக்கும். குறிப்பாக கணவன் அல்லது மனைவி மூலமாக தனவரவு உண்டு. உங்களுடைய லக்னத்துக்கு 3ஆம் அதிபதியாக சுக்கிரன் வர்றாரு. உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். புதுசாக ஏதாவது நீங்கள் லேர்னிங் பண்ணுறதுக்கு, ஏர்னிங் பண்ணுறதுக்கான வாய்ப்பு மாதங்களில் உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு 4ஆம் அதிபதியாக செவ்வாய் வர்றது ரொம்ப விசேஷம். 4ஆம் இடம் இடங்கடம் வாங்குவதற்கான வாய்ப்பு. குறிப்பாக செவ்வாய் வீடாக இருக்கிறனால இந்த மாதம் லேண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, ஆர் ரெடிபில்டு ஹவுஸ் கட்டின வீடு வாங்குவதற்கான வாய்ப்பு, ஒரு சிலருக்கு நிறையா ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ் வாங்குவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. அதே சமயத்தில் 4ஆம் இடம் அன்சாட்டிஸ்ஃபைட் ஜாப், வேலையில் ஒரு திருப்தியற்ற தன்மை என்பது உங்களுக்கு இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்கும். 5ஆம் அதிபதி குரு உங்களுடைய ஜாதகத்துக்கு 8ஆம் இடத்தோட தொடர்பு கொண்டு 2ல் இருக்கிறது. நான் முதலே சொன்னது மாதிரி அன்எக்ஸ்பெக்டட் மணி. அதே சமயத்தில் பார்க்கும் வேலையை விட்டு நீங்கள் வெளியில் வர வேண்டிய காலகட்டங்கள் அல்லது ஒரு சிலருக்கு வெளியேற்றப்பட வேண்டிய காலம், லெஃப்ட் the service உண்டு. உங்களுடைய லக்னத்துக்கு 6ஆம் அதிபதியாக சனி அஞ்சலியே இருக்கிறது. வேலையில் கவனமாக இருங்க. அவசரப்பட்டு வேலையை விட வேண்டாம். வேறு கம்பெனிக்கு முயற்சி பண்ணுறதில் ரொம்ப யோசித்து செய்ய வேண்டிய காலம் இருக்குது. ஏன்னா 7ஆம் அதிபதியாகவும் சனி 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்படி இருக்கலாம் கொலீக்ஸ், நம்ம கூட இருக்கக்கூடிய சக தொழிலாளர்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்க. சுப்பீரியர் விஷயத்துலேயும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலங்கள் உண்டு. 8ஆம் அதிபதியாக குரு 2ல் இருக்கார். அப்பாவுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, அப்பாவால் உங்களுக்கு தனவரவு பணவரவு ஒரு சிலருக்கு உண்டு. 9ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால செவ்வாய் 11ல் இருக்கிறதுனால ஹையர் ஸ்டடிக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஒரு சிலருக்கு கேரியர் காரணமாக அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸு, அது மட்டும் இல்லை ஆன்சைட்டுக்கான பாசிபிலிட்டிஸும் நிறைய பேருக்கு ஒரு சிலருக்கான இருக்குது. அதோட ஒரு சிலருக்கு வந்து ஹையர் எஜுகேஷன் மட்டுமல்ல, விசா எதில் வர்றதில் தடை இருந்தால் கூட அந்த விசா வர்றதில் தடை இருந்த நிவர்த்தி ஆகும். 10ஆம் அதிபதியாக சுக்கிரன் வர்றாரு. உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து புகழ் இக்காலங்களில் காப்பாற்றப்படும். அங்கேயே சுக்கிரன் உட்கார்ந்துருக்கிறதுனால உங்களுடைய கவர்மெண்ட்டால் உங்களுக்கு சகாயம், கவர்மெண்ட்டில் எக்ஸாம் எழுதியிருந்தால் பாஸ் பண்ணுவதற்கான ஒரு வாய்ப்பு, அரசாங்கத்தால் நன்மை, அனுகூலமான விஷயங்கள் ஏற்படும். 11ஆம் அதிபதியாக சூரியன் செவ்வாய் வர்றது உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசைகள் பூர்த்தியாகும். நண்பர்களால் சகாயம், மூத்த சகோதர சகோதரிகளால் சகாயம், ஆதாயங்கள் உண்டு. 12ஆம் அதிபதியாக சந்திரன் வர்றாரு. 12ஆம் அதிபதி சந்திரன் வரும்போது அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். குறிப்பாக சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து அம்மா கூட்டிகிட்டு போய் பார்க்கணும். இது ரொம்ப முக்கியம். உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் லக்னத்தில் ராகு, அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசுபவர்களால் உங்களுக்கு சகாயம் ஆதாயங்கள் உண்டு. ரெண்டாம் இடத்துல குரு, உங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டட் மணி உண்டு. ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ் கூடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 5ல் சனி, லவ் அஃபேர்ஸ்க்கான பாசிபிலிட்டிஸ், லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. 7ல் கேது, செகண்ட் மேரேஜ் அதுவும் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம், அதுக்கான வாய்ப்புகள் உண்டு ஒரு சிலருக்கு. அது மட்டும் இல்லை, 7ல் கேது சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பண்ணக்கூடிய தொழிலில் எச்சரிக்கையாக இருக்கணும். 5ஆம் இடம் சனி இருக்கிறதுனால ஸ்போர்ட்ஸில் ரொம்ப இருக்கக்கூடியவங்களுக்கு பெயர்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் 5ஆம் இடத்துல சனி சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் பாலிடிக்ஸ் கொஞ்சம் சுமாராகவே இருக்கும். ஷேர் மார்க்கெட் ஸ்பெகுலேஷன் சுமாராக இருக்கும். ரேஸ் லாட்ரி எல்லாம் சுமாராகவே இருந்துகிட்டு இருக்க வேண்டிய காலம் உண்டு. 4ஆம் அதிபதியாக ஜாதகத்தில் செவ்வாய் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் எதிர்பாராத தனவரவு பணவரவுகள்லாம் இக்காலங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு முதலே சொன்னது மாதிரி உண்டு. அதே சமயத்தில் ஜாப் விஷயத்தில் அன்சாட்டிஸ்ஃபைடு இருக்குங்கிறதுக்காக அவசரப்பட்டு வேலையை விடக்கூடாது. 7ஆம் இடத்துல கேது, அடிக்கடி சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு. 5ல் சனி, டூரு அடிக்கடி டூர் போக வேண்டிய காலம் இந்த காலத்தில் அது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. மொத்தத்தில் இந்த மாதம் ஓரளவுக்கு சிறப்பான மாதம் தான் சொல்லணும். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் 8ஆம் இடத்துல குரு 2ஆம் இடத்துல இருக்கும்போது எதிர்பாராத தனவரவு, அந்த பண வரவை கவனமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு 5ஆம் அதிபதியாக குரு வரக்கூடிய காலங்களில் நீங்கள் வியாழக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் எனி நான்வெஜ் சாப்பிட்றதை குறைக்கணும். குறிப்பாக வியாழக்கிழமை பிரம்மதேவனுடைய அனுகிரகம் வேணும். செவ்வாய்க்கிழமை முருகனுடைய அனுகிரகம் கும்பிட்டு வர்றதுக்கான விசேஷங்கள் உண்டு. குறிப்பாக காளிய துர்க்கையை கும்பிட்டு வர ஒரு சில கெடுபலங்கள் குறைந்து நற்பலங்கள் இன்னும் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.